நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ திண்டுக்கல் கோடாங்கிப்பட்டி, அது இது பூத்தாம்பட்டி பூத்தாம்பட்டி திரு மேக்டன் மில்டன் அவங்களுடைய இடத்துல இருக்கோம்.
திண்டுக்கல் பூத்தாம்பட்டி.
ஒரு எட்டு ஏக்கர், மொத்தம் எட்டு ஏக்கர் வரப்பெடுத்து நீரை உருவாக்கணுங்கிறதுக்காக நீரை உருவாக்கணும்னு வரப்பெடுத்தோம்.
ஆமாங்க, மொத்தம் எட்டு ஏக்கர்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின வரை எல்லாம் புஞ்சை நிலம் தான். நீரை உருவாக்கணும் முதல்ல வேணும் விவசாயத்துக்குன்னு எடுத்தோம். இதில் வந்து நெல்லை விதைச்சோம். நம்ம எல்லாரும் காலங்காலமாக என்ன யோசிக்கிறோம்னா, நெல் நிறைய விளையிற இடத்துலலாம் செழிப்பாக வளருதா, நம்ம அதை பற்றி ஒன்றும் யோசிக்கிறதில்ல. நெல் விளையிறதுக்குன்னு ஒரு சூழ்நிலை வேணும், நிறைய தண்ணீர் வேணும். நிறைய தண்ணி இருந்தால் தான் நெல்லை உருவாக்க முடியும். அந்த தண்ணீருங்கிறது பூமியில் தானாக உண்டாயிருக்கும். அதனால தான் நெல் நட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். நீரை மனிதர்கள் உண்டாக்குவாங்க அப்படிங்கிற தகவலே நிறைய மனிதர்களுக்கு தெரியாது. முனைவர் பட்டம் வாங்கின பெருமக்களுக்கு கூட தெரியாதுன்னு தான் நான் நம்புகிறேன். நீரை ஒரு உழவன் நினச்சா உருவாக்க முடியும் அப்படிங்கிறது கூட வந்து நிறைய பேருக்கு தெரியாது. வரப்புகளை உயர்த்தினா அந்த வரப்புகள் வந்து வெப்பத்தை கடத்தி குளிர்காலங்களில் மேகங்களை வந்து ஈர்க்கும் அல்லது நீராவியை இழுக்கும். அண்டவெளியில சூரியன் விட்டு விலகி நின்று குளிர்ச்சியை உள்வாங்கிறதுக்காக பூமி மழைக்காலங்கிற பேரில் குளிர்காலங்கிற பேரில் சூரியன் விட்டு விலகுது. அந்த நாளில் ஸ்பேஸிலிருந்து எரிபொருளினுடைய மறு கடைசி பதிப்பு மறுபதிப்பு அதுதான் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் திரவ எரிவாயும் எரிவதற்கு துணை நிற்கின்ற உயிர் வலியும் சேர்ந்தது தான் நீர். சரியா? அதனால அதுவும் கிட்டத்தட்ட ஒரு எரிபொருளுக்கு சமமானது தான். அதை உள்வாங்குது பூமி. அதாவது நீரை உருவாக்க முடியும், நீரை பூமி தான் உள்வாங்குது. யாரும் லேப்ல உட்காந்து செஞ்சு கொண்டு வந்து ஆற்றுல கா காவேரியில கடல்ல எல்லாம் போடுறது இல்லை. பூமியே இயற்கையில வாங்கிக்குது. அப்படி இயற்கையா பூமி படைக்கப்பட்டிருக்கு. அந்த நீர் இப்போ பூமியில அத்து போயிட்டு பூமியில தண்ணி இருக்குது உண்மைன்னு நம்பி நம்ம நோண்டி எடுத்து எடுத்து ஊத்து தோண்டின இடத்துலாம் தண்ணி இருந்த பூமியில தண்ணி அழிஞ்சு ஆயிரம் அடிக்கும் கீழே போயிட்டு அந்த நீரை மீண்டும் உருவாக்க முடியும் அப்படின்னு இன்னும் விஞ்ஞானிகள் பேச ஆரம்பிக்கல. தமிழ்நாட்டில் நாங்கள் நீரை நிறைய இடங்கள்ல நிறைய தோட்டங்களில் உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். சரியா? எப்படி உருவாக்குறதுன்னா, இந்த வருஷம் பெய்த நீர் அடுத்த வருஷம் மழை காலம் வரைக்கும் அழிஞ்சு போகாம இருந்தாலோ அல்லது தண்ணீரே இல்லாத ஒரு தோட்டத்தில் நீங்கள் ஊ நீரை வந்து சேமித்து உருவாக்கி நிலை நிறுத்தினீங்கனால நீரை உருவாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். சரியா? அந்த மாதிரி நீரை உருவாக்கி நெல்லை நட்டு அறுக்கணும் காவிரி டெல்டாவில். அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய இடங்கள்ல உருவாக்கி நம்ம அறுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் நெல்லை விதைச்சோம். எடுத்த எடுப்பில் தண்ணீரெல்லாம் உருவாகல, போர் தண்ணியெல்லாம் பாய்ச்சல, நெல்லை விதைச்சிட்டோம். இப்படி தாங்க ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் களையாக இருக்குது. இங்கெல்லாம் நெல்லையே காணும். இதோ கொஞ்சம் நெல் செடி இருக்குது, விதைச்சிருக்கு. அடுத்தது மழையில தான் கிளம்பியிருக்கு. மழையை தவிர வேற இந்த நெல்லுக்கு இல்லை, வழி கிடையாது. ஒரு வேளை விளையலாம், விளையாம இருக்கலாம். இதுல எலியாரோட திருவிளையாடல் நிறையா. இதை பாருங்க, எலியா சகட அடியா அடிச்சு எல்லாத்தையும் விதைச்சதுல முளைச்சதெல்லாம் தின்னுட்டு இதையும் தாண்டி இதையும் தாண்டி சில இடங்கள்ல நெல் வந்து கதிர் வந்திருக்கு. பாசில் போடுங்க கண்ணு.
நஞ்சை நிலத்துல இந்த செடியெல்லாம் கிளம்பாது தண்ணி நின்னா. புஞ்சை நிலமா இருந்ததா, புஞ்சை நிலத்துல தான் வச்சோமா, புஞ்சை நிலத்துல கிளம்புற செடிகள் எல்லாம் கிளம்பியிருக்கு. ஆனா பாருங்க, வரப்ப உயர்த்தின வரப்ப உயர்த்தி நெல்லுக்குரிய சூழலை கொண்டு வந்துட்டோம். ஆனா பூமியில ஈரம் இல்லை. அதனால பாத்தீங்கன்னா ஒரு நெல் எத்தனை கிளையோட வந்திருக்கு பாருங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று, இது ஒன்று ஒன்றா இருக்கு. இதுல வந்து ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு. பாருங்க, இது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. நிறைய கிளைகள் வருதுங்க. வா வாழணும்னு ஆசை இருக்கு. பாதுகாப்பான இடத்துல தான் பள்ளத்துல தான் இருக்கும்னு இந்த நெல்லுக்கு தெரியுது. இதுவே ஒரு வரப்போட உச்சியில போட்டிருந்தாலும் இது மாதிரி வந்திருக்காது. நாலு பக்கமும் உயரமா வரப்படுத்து விதைச்சதால தான் வந்திருக்கு. தொடர் மழை இல்லை. இது பாத்தீங்கன்னா மணல் சார்ந்த பூமிங்க பாருங்க. இது வந்து ஒரு மணல் சார்ந்த பூமி. அதனால எவ்வளவு மழை பெஞ்சாலும் உள்ள போயிடுது. மணல்ல நீரை உருவாக்கி நிறுத்த முடியுமா? களிமண்ணா மாத்த முடியுமா? அதை மாத்த முடியும்னு இறங்கி இருக்கிறோம். இதுலயும் அந்த ஈரத்துல கதிர் வந்திருக்கு பாருங்க. எங்க பள்ளமா இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் ஈரம் அதிகமா இருந்து கதிர் வந்திருக்கு. வந்து பாருங்க, கதிர் வந்திருக்கு. சரிங்களா? பாருங்க, இந்த இடத்துல மட்டும் மண்ணோட தன்மை மாறி இருக்கு. இந்த களிமண் பூமி வெடிக்கிற மாதிரி லேசா பூமி வெடிச்சிருக்கு பாருங்க. மெல்லிய ஏடுகள் மாதிரி படிஞ்சிருக்கு பாருங்க, கஞ்சி மாதிரி. அங்க மணலாவே இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே படிப்படியா கொண்டு வாங்க. இங்க பாருங்க, இந்த பாலம் பாலமா வெடிச்சு மண் வந்து உருவாகுது பாருங்க. இதுதாங்க களிப்புன்னு சொல்றது, வண்டல். இருக்கு பாருங்க, இதுதான் இதுதான் களிப்பு. இந்த இடத்துல கதிர் வந்திருக்கு பாருங்க, அழகா எப்படி வளைஞ்சிருக்கு பாருங்க இந்த இடத்துல. சரியா? இந்த ஓரத்துல எங்க பள்ளம் இருந்ததோ அங்கெல்லாம் வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிருமாங்க. எவ்வளோ அற்புதமா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, கதிர் எவ்வளோ செழிப்பா விளைஞ்சிருக்கு பாருங்க. இங்க பாருங்க, காத்துல எப்படி ஆடுது பாருங்க. அந்த வாய்ப்பு, வாழக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா கருப்பையுள்ள கூட குழந்தை வாழுங்க. அதுக்கு தேவை அந்த சூழல் வடிவமைக்கப்படணும். தான் சூழல். நீங்க வேளாண்மைங்கிறது ஒரு பெரிய வித்தை கிடையாதுங்க. ஒரு பயிர் வாழறதுக்கான பாதுகாப்பான சூழலை வடிவமைச்சிட்டீங்கன்னா அந்த பயிர் வந்தே தீரும். குளம் வெட்டிட்டீங்கன்னா நீர்வாழ் தாவரங்கள்லாம் வரும், அல்லியும் தாமரையும் வந்தே தீரும். சரி, அல்லியும் தாமரையும் கொண்டு வந்து தரையில் மேலே நல்ல உயரமான ச சமதரையில் வச்சு தண்ணியை சொட்டு சொட்டாக விட்டுக்கிட்டு இருந்தால் கூட செத்துரும். சரிதானே? அதேமாதிரி அருகம்புல்ல கொண்டுட்டு போய் குளத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் மொண்டு ஊற்றிட்டு, ஏரியில் இருக்கிற தண்ணியை மொண்டு ஊற்றிட்டு அந்த பள்ளத்தில் கொண்டு அருகம்புல்ல வச்சிங்கன்னா வாழுமா? சித்திரை மாதத்து கத்திரி வெயிலில் செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் தண்ணி இல்லாத பூமியில தான் நான் வாழ்வேன்னு சொல்லுவோம் அருகம்புல், இல்லைங்களா? அந்த சூழல் வடிவமைப்பு ரொம்ப முக்கியம். அந்த சூழலை வடிவமைச்சிங்கன்னா நீரே வந்து உட்காரும். பள்ளம் இல்லாத இடத்துல நீர் நிற்காது. மேட்டில் வைங்களேன், பள்ளம் எங்கே இருக்கோ அங்கே பார்த்துட்டு ஓடிடும். ஏன்னா மேட்டில் இருந்தால் சீக்கிரம் ஆவியாக போயிடும். அந்த மாதிரி பூமியில் வரப்புகளை உயர்த்தி நீரை நிற்கிறதுக்கு வடிவமைச்ச இடத்துக்கு பேர் தாங்க வயல்வெளிகள்.
சரியா? அதனால் நீரை உருவாக்குறதுக்கான வேலையில் இறங்கியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நிச்சயமாக நம்பிக்கையாக இருக்குது. இன்னும் ஒரு மழையோ ரெண்டு மழையோ பேஞ்சுதுன்னா இதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு இருக்குது. ஒரு பாதி அளவில் இல்லை, ஒரு பாதி அளவுக்கு மேலே நெல் முளைச்சி வந்து வானம் பார்த்த பூமி, வானம் பார்த்த பூமியில் நெல்லை உருவாக்கியிருக்கோம். சரியா? அதை புரிஞ்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் மணல் சாரியான மண். இந்த மண்ணில் நீரை நிறுத்தி விளைய வைக்க போகிறோமா இல்லைங்கிறத செஞ்சு காமிச்சா தானே தெரியும். சீக்கிரமாக செஞ்சு காமிப்போம். இன்னும் ஒன்று ரெண்டு ஆண்டுகளில் தொடர் பதிவுகளை சந்திப்போம். ஏன்னா வாயாலேயே பேசிக்கிட்டே போனால் இந்த ஆள் எப்போவுமே இது மாதிரி தான் அவுட்டு விட்டுக்கிட்டே இருப்பான். நிறைய பேருக்கு என்னை கண்டாலே எரிச்சலாக இருக்குது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கானா. அதனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, பேசலைனாலோ அல்லது செஞ்சு காட்டலனாலோ நீங்கள் இன்னும் பூமி உள்ளே தான் தண்ணி இருக்குன்னு ஆயிரத்தி ஐநூறு அடிக்கும் கீழே ஓட்டை போட்டுக்கிட்டே போவோம். பெய்கிற தண்ணியெல்லாம் எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியாது. வெள்ளம் இல்லாமல் எப்படி நம்ம மண்ணை காப்பாற்றிக்கிறதுன்னு தெரியாது. கர்நாடகாக்காரங்கள்ட்ட தண்ணி கேட்காம நம்ம தமிழ்நாட்டில் தண்ணீரை எப்படி உருவாக்கி நம்ம குடிக்கிறதுக்கு தயாரிக்கிறதுன்னு தெரியாது. பருவமழையை பெய்ய வைக்க முடியுமா முடியாதான்னு தெரியாது. மழையையே உருவாக்க முடியுமா முடியாதானே தெரியாது. மழையை மனிதர்கள் தான் உருவாக்க முடியும் அப்படின்னு பேசி ஆறு வருஷமாக உழைச்சி ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு பேரை கூப்பிட்டு இந்த மாதிரி ராப்பகலாக தொண்டை கிழிய கத்தி பல இடங்களில் செஞ்சு செஞ்சு காமிச்சு ஒரு மூணு வருஷமாக மழை பெய்யுது. அதை பருவமழையாக மாற்றுறதுக்கான முயற்சியில் இருக்கோம். வெகு விரைவில் பருவமழையாக கொண்டு வரணுங்கிற விருப்பம் இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும்னு படித்த இளைஞர்கள், முனைவர் பட்டம் பெற்ற இளைஞர்கள்லாம் இது உள்ளே இருக்காங்க. இந்த குழுவில் கல்வி அறிவு இல்லாதவர்கள் இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அதனால் எல்லாருக்கும் வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியணுங்கிற அடிப்படையில் வரப்போ உயர்த்துனா போதும், மழையை உருவாக்க முடியும், நீரை நிலத்தில் சேமிக்க முடியும், வேணுங்கிற அளவு நீரை வேணுங்கிறப்பெல்லாம் எடுத்துக்கிற அளவுக்கு பூமி உள்ள நீரை கொண்டு போய் வைக்க முடியும். சரியா? அது நீரை உருவாக்கி கொண்டுட்டு போய் பூமி உள்ள வைக்கிற இடத்துக்கு பேர் தான் வரப்பு. அதனால் தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம், இதற்கான முயற்சிகளில் இருப்போம். சரியா? வெகு விரைவில் தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். இது திண்டுக்கலுக்கும் பக்கத்தில், எரியோடுக்கும் பக்கத்தில் திரு மேக்டன் மில்டன் அவங்களுடைய இடம். சரியா? தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.